Stock Chitta application install பண்ணிவிட்டு உள்ளே வந்த உடனே நீங்கள் எந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கனாலும் எண்ட் ஆஃப் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் அப்படின்னு காமிக்கும். ஏன்னா முதல் நாளோட ஓப்பனிங் ஸ்டாக்கை நம்ம உள்ளே ஆட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மீதி ரிப்போர்ட் எல்லாம் பார்க்க முடியும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ப ஃபஸ்ட்டு ஓப்பனிங் அந்த பச்சை கலர் பட்டன் அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோடனே ஆட் பர்ச்சேஸ், இங்கே சர்ச் பாக்ஸோட தெரியுது. இங்கே போயிட்டு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஓப்பனிங் பிராண்டு ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ணிட்டு வந்துக்கலாம். இதில் நம்ம என்ன ஆர்டரில் ஆட் பண்ணாலும் சரி, அதை பற்றி பிரச்சனை இல்லை. நாம் முன்னாடி கடை க்ரியேட் பண்ணும்போது குவார்ட்டர் ஆஃப் ஃபுல் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணியிருந்தோம்னா அந்த ஆர்டரில் தான் வரும். அல்லது ஃபுல் ஆஃப் குவார்ட்டர்னு போட்டிருந்தோம்னா அந்த ஆர்டரில் தான் வருங்க நீங்கள் க்ளோசிங் போடும்போது. ஸோ நீங்கள் இதில் எந்த ஆர்டரில் வேணாலும் பிராண்டை சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு பிராண்டை போடுறேன், எழுநூற்றி பதினாலு அப்படின்னு போட்டோன்னையும் டாப் ஸ்டார் குவார்ட்டர் வந்துடுச்சு. ஸோ இதையே சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு இதில் எத்தனை பாட்டில் இருக்குது, ஒரு நானூற்றம்பது பாட்டில் இருக்குது. சேவ். அடுத்தது நம்ம மென்ஸ் கிளப் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் மென்ஸ்னு அடிக்கிறேன். அடித்த உடனே மென்ஸ் அப்படின்றது சம்மந்தமாக என்னென்ன நேம் இருக்கோ அது எல்லாமே வரும். ஓகேங்களா? மென்ஸ் கிளப் ஆஃபில் ஒரு நூற்றி நாற்பது பாட்டில். ஸோ ஒவ்வொரு பிராண்டோட கோடு நம்பரோ அல்லது அந்த பிராண்டோட நேமில் முதல் ரெண்டு எழுத்தோ மூணு எழுத்தோ டைப் பண்ண உடனே அந்த பிராண்டு கீழே காமிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பத்தெட்டுன்னு போடுறேன், கிங்ஃபிஷர் அல்லது கிங்ஃபிஷர்னே டைப் பண்ணுறேன். அப்போது அந்த பிராண்டெல்லாம் காட்டுதுங்களா? ஸோ கிங்ஃபிஷர் பீரில் ஒரு எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு எழுநூற்றம்பது பாட்டில் இருக்கிறதா போடுறோம். ஸோ இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா பிராண்டையும் ஒவ்வொன்றா போட்டே வரீங்க. பாதி போட்டிருக்கும்போது நீங்கள் வெளியில் போயிட்டு திருப்பி உள்ளே வந்தீங்கனாலும் திருப்பி நீங்கள் கன்டினியூ பண்ணலாம். நீங்கள் போட்டதெல்லாம் எங்கே பார்க்கலான்னா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட பிராண்டெல்லாம் காமிக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பாதி போட்டு வெளியில் போயிட்டு உள்ளே வந்தாலும் திருப்பி நீங்கள் கன்டினியூ பண்ணலாம். கன்டினியூ பண்ணிவிட்டு எல்லா பிராண்டும் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுக்கும்போது இந்த மாதிரி கேட்கும், below items not filled bundles of retail is zero plus yes அப்படின்னு சொல்லி கேட்குது. அதாவது இப்போ போட்டிருக்க பிராண்டை தவிர மீதி இருக்கிற எல்லா பிராண்டோட ஓப்பனிங் ஸ்டாக்கும் பாட்டில் இல்லையா அப்படின்னு கேட்குது. அதாவது ஜீரோ ஸ்டாக்கா அப்படின்னு கேட்குது. நம்ம எஸ் கொடுத்துருவோம். ஏன்னா எல்லா பிராண்டையும் நம்ம போட்டு முடிச்சிட்டோம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் எஸ் கொடுக்குவோம். அல்லது நம்ம பாதி தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நோ கொடுத்துட்டு மீதி பிராண்டை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எஸ் கொடுத்து சப்மிட் பண்ணிவிடுங்க.
ஓகேங்களா? இப்படி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஓப்பனிங் ஸ்டாக்கில் முதல் நாள் என்னென்ன பிராண்ட் இருக்கோ அது எல்லாமே ஓப்பனிங்கில் ஆட் ஆகிக்கும். ஓகேங்களா? நீங்கள் போட்டதோட வேல்யூ எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ரிப்போர்ட் பேஜுக்கு வந்தீங்கன்னா இதில் ரெசிப்ட், ஏன்னா முதல் நாள் நம்ம ரெசிப்டாக தான் ஏற்ற முடியும் ஓப்பனிங் ஸ்டாக்கை. ஸோ ரெசிப்டில் ஏறி இருக்குது, அதோட வேல்யூ எவ்வளோ அப்படின்றது தெரியும். கரெக்டாக இருந்தால் நம்ம எதுவும் செக் பண்ண வேண்டியதில்லை. ஒரு வேளை டீவியேஷன் வந்ததுன்னா இங்கே சம்மரின்னு இருக்குது இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சம்மரி பேஜுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களோட ஆர்டினரியில் எது எதில் எவ்வளோ பாட்டில், அதோட வேல்யூ என்ன, மீடியம் எவ்வளோ, இது எல்லாத்தோட டீட்டெயிலும் இதில் இருக்கும். ஸோ ஏதாவது நம்ம போட்டதில் டீவியேஷன் இருந்துச்சுன்னா மறுபடியும் திருப்பி நம்ம எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணுறது எப்படி பண்ணலாம்னா திருப்பி ஃபஸ்ட்டு ஓப்பனிங்குள்ளேயே போவோம். நம்ம போட்ட பிராண்டெல்லாம் இதில் காமிக்கும். அதை கிளிக் பண்ணி எந்த பிராண்டை எடிட் பண்ணணுமோ அந்த பிராண்டு இப்போ எழுநூற்றி பதினாலு டாப் ஸ்டாக்கை நான் எடிட் பண்ணுறேன். ஏற்கனவே நானூற்றம்பது பாட்டில் போட்டிருந்தேன். இது நானூற்றி அறுபத்தஞ்சி பாட்டில் போடணும் அப்படின்னா நானூற்றி அறுபத்தஞ்சுன்னு போட்டு கீழே எடிட் கொடுத்துக்குவோம். ஓகேங்களா? எடிட் கொடுத்தோம்னா இந்த பிராண்டு மாறிக்கும். இப்படி நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம போட்டிருக்கும்போது இதுக்கு முன்னாடி நான் போட்ட பிராண்ட் இல்லாமல் புதுசாக ஒரு பிராண்டு வந்துருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இங்கே ஆட் பர்ச்சேஸ்லேயே கீழே ப்ளஸ் சிம்பிள் போட்டிருக்குது இல்லைங்களா? நீங்கள் போட்டிருக்கும்போது பார்க்குறீங்க ஒரு பிராண்டு புதுசாக தெரியுது. அந்த அந்த பிராண்டு இது வரைக்கும் வந்ததே இல்லை அப்படின்னா இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு நியூ பிராண்டு போட்டு நீங்கள் நியூ பிராண்டு கிளிக் க்ரியேட்டும் பண்ணிவிட்டு போட்டுக்க முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஓப்பனிங் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் ஓப்பனிங் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம மீதி ஆப்ஷன் எல்லாத்தையும் யூஸ் பண்ண முடியும். ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இதில் சப்போர்ட் பேஜில் இருக்கிற இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணி கேளுங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.